இயக்குனரும் நடிகருமான bharathiraja அவரோட பையன் மனோஜ் அவர் இறப்பு தான் இப்போ ஒட்டுமொத்த சோஷியல் மீடியாலையும் ரொம்ப வைரலாக பேசப்பட்டு வருது. எல்லாருக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியும் அதே நேரத்தில் சோகத்தையும் உண்டாக்கியிருக்கு. மனோஜோட இறப்புக்கு அப்புறமா நிறைய பேர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்பவே எளிமையான மனிதர், ரொம்ப நல்ல குணம் படைத்த மனிதர் அப்படின்னு சொல்லி அவரை பற்றி நிறைய பேர் நல்ல விதமாக பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திரைத்துறையை சேர்ந்த நிறைய பிரபலங்கள் வந்து ஓடோடி வந்து அவங்க வீட்டில் அழுகிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அந்தளவுக்கு ஒரு நல்ல மனிதராக இருந்திருக்காரு. ஸோ மனோஜ்க்கு வந்து சில மாதத்துக்கு முன்னாடி வந்து இதயத்தில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. ஸோ அடைப்பு இருந்திருக்கு. அதுக்கப்புறமா வந்து தனியார் மருத்துவமனையில் அதுக்கான ட்ரீட்மெண்ட்டும் எடுத்திருக்காரு. ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்திருக்காரு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ஓய்வு எடுத்துகிட்டு தான் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அவருக்கு வந்து கிட்னியில் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டிலேருந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காரு. அதுக்கான ட்ரீட்மெண்ட்டுமே வந்து எடுத்துகிட்டே இருந்திருக்காரு. அவரோட நண்பர்கள் நிறைய பேர் சொல்லும்போது, மனோஜ் மாதிரி ஒரு மனுஷனை பார்க்கவே முடியாது, ரொம்ப நல்ல மனுஷன், யாருக்கு எதுவாக இருந்தாலும் உடனே உதவக்கூடிய ஒரு நல்ல குணம், இறக்க முடியவர், அது மட்டும் இல்லாமல் எளிமையான மனிதர் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மனோஜ் வந்து திரைத்துறையில் ஏதாவது சாதிக்கணும், இந்த ஒரு நல்ல பேர் எடுக்கணும், அப்பா மாதிரி இல்லாட்டியும் ஓரளவுக்காவது எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப நினச்சிட்டே இருந்திருக்காரு. பட் வந்து அதை நம்மளால் முடியல அப்படிங்கிறப்ப அதை நினச்சி ரொம்ப நாள் தூங்காமலாம் இருந்திருக்காரு, ரொம்ப சோகத்துலேயுமே இருந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவரோட நண்பர்கள் வட்டாரம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து மனோஜ்க்கு வந்து ரொம்பவே ஒரு ஆசை, ஒரு நல்ல படத்தில் நல்ல வெற்றி படங்கள் நிறையவே பண்ணணும், நிறைய டைரக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு ஆசை இருந்திருக்கு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நேற்று ஈவினிங் என்ன நடந்திருக்குன்னா, இந்த மாதிரி மனோஜ் வந்து மயங்கிய நிலையில் இருந்திருக்காரு. ஸோ தனியாக இருந்திருக்காரு ரூமில். ஸோ கூப்பிட்டு கத்தியிருக்காரு, ஒய்ஃபை வந்து கூப்பிட்டுருக்காரு. உடனே ஒய்ஃப் வர்றதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா கீழே அப்படியே சரிஞ்சு விழுந்திருக்காரு. கண்கள் எல்லாம் அப்படியே சொருகிடுச்சு அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. சரி உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக ஹாஸ்பிட்டலுக்குமே வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அங்கே போய் செக் பண்ண டாக்டர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வர வழியிலே வந்து உயிர் பிரிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஒரு அதிர்ச்சியான தகவலை கொடுத்துருக்காங்க. ஸோ உறவினர்கள் எல்லாம் அந்த இடத்துல ரொம்ப துடிதுடிச்சு அழுதுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நமக்கே மனோஜ் வந்து இறந்து போயிட்டாரா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே அதிர்ச்சியாக தான் இருக்குது. இந்த ஒரு செய்தி பொய்யா இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் தோணுது. நிறைய திரை பிரபலங்கள் வந்து மனோஜ்க்கு அவரோட இறப்புக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. நம்மளும் நம்ம சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கலாம். நன்றி.